Hi friends, welcome to our YouTube channel. பெண்களுக்கான திருமண நிதி உதவி திட்டம் பற்றி பார்த்துட்ருக்கோம். கடைசியாக நாலாவதாக ஒரு ஸ்கீம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம், சரிங்களா? இந்த திட்டத்தின் கீழே வந்து யார் பயன் ப இது ப பயனடைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதவைகள். விதவைகள் வந்து மறுமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த விதவைக்கு வந்து நம்ம வந்து அந்த திருமண மணப்பெண்ணுக்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து பொருந்துங்க. இதுக்கு என்னென்ன தகுதி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா மறுமணத்தின் போது மணப்பெண்ணிற்கு குறைந்தபட்ச வயது வந்து இருபது வயசாக இருக்கணும். இருபது வயசு கீழே வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண முடியாது. இருபது வயசுக்கு மேலே கூட அப்ளை பண்ணிக்கலாம். குறைந்தபட்சம் இருபது வயசு இருக்கணும் அப்படின்றாங்க. மணம அது இது ரொம்ப முக்கியம். மணமகனுக்கு வந்து இதுதான் முதல் திருமணமாக இருக்கணும். முதல் திருமண சான்று வந்து வாங்கியிருக்கணும். அது போக மணமகனுக்கு வந்து நாற்பது வயதுக்குள்ளே தான் இருக்கணும். இதில் மணமகனுக்கு தான் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து முதல் திருமணமாக இருக்கணும். மணமகன் முதல் திருமணமாக இருக்கணும். முதல் திருமண சான்று வாங்கியிருக்கணும், சரிங்களா? அது போக அவங்க வந்து நாற்பது வயசுக்குள்ளே தான் இருக்கணும். நாற்பது வயசுக்கு மேலேனா அவங்க இது வந்து எலிஜிபிள் ஆக மாட்டாங்க. இதுலேயும் வந்து வருமானம் வந்து உச்சவரம்பு கிடையாது. இதில் என்ன அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு அந்த பெண்ணோட ஃபஸ்ட்டு திருமணம் இருக்குல்ல, அப் அதுக்கு அதுக்கான விதவை சான்று வாங்கியிருக்கணும். மறுமண பத்திரிக்கை, சரிங்களா? மற்றும் வயது சான்று. ஏன்னா இருபது வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அதனால் வந்து இருபது வயசு மேலே இருக்கணும் அப்படின்றாங்கல்ல, அதனால அதுக்கான ஏஜ் ஏஜ் ப்ரூஃப்காக வயசு சான்று. இந்த மூணு சர்டிஃபிகேட்ஸும் வந்து மணப்பெண்ணுக்கு தேவை. இதுவும் அதே மாதிரி ரெண்டு கேட்டகரியில் கொடுக்குறாங்க. அந்த விதவை பெண் வந்து மறுமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண் வந்து படிக்காட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் மறுமணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா செஞ்ச செய்கிறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இருபத்தைந்தாயிரம் பணமும் எட்டு கிராம் தங்கமும் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் செகண்ட் கேட்டகரியில் பட்டதாரி பெண்கள், பட்டதாரி பெண் விதவை மறுமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஐம்பதாயிரம் பணமும் எட்டு கிராம் தங்கமும் வந்து கொடுக்குறாங்கங்க. இந்த ரெண்டு ஸ்கீமு. இதை வந்து எப்போ, இதுக்கு வந்து காலகட்டம் எப்போ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னால், மறுமணம் மறுமணம் அந்த திருமண நாளிலிருந்து ஆறு மாதத்துக்குள்ளே விண்ணப்பிக்கணும். நீங்கள் எப்போ விதவை மறுமணம் பண்ணுறாங்களோ அந்த தேதியிலிருந்து ஆறு மாதத்துக்குள்ளே வந்து இந்த ஸ்கீமில் வந்து விண்ணப்பிச்சுக்கணும். அப்போ தான் இது வந்து எலிஜிபிள் ஆகுங்க. ஓகேங்களா? இப்போ நாலு ஸ்கீம் பற்றி நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்த்தோம். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு உபயோகப்படாட்டாலும் நாலு பேருக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்க நம்ம இந்த ஒரு விஷயம் தகவல் கேட்கும் போதே நமக்கு தெரியும், ஓகே அப்போ இப்படிலாம் இருக்குது, நம்ம வந்து யாருக்கு சொல்லலாம். இப்போ நம்ம ஊர்கள்லே நிறைய வந்து கிராமங்களில் வந்து இந்த ஸ்கீம் பற்றிலாம் தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி நம்ம பக்கத்து வீடுகளில் இந்த மாதிரி இருக்காங்களா, இந்த கேட்டகரியில் இருக்காங்களா, அவங்களுக்கு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் நீங்களும் க்ரியேட் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து இந்த வீடியோ, இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா, பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Thank you.